அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தேனூர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு சுந்தரவல்லியம்மன் அருளோடு RS சிப்பாய் படைத்தளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
திருப்புவன மண்ணிலே காலையும் சிறு சிலுக்கின்றது. சிலு சிலுக்கின்ற காலையா துடி துடிக்கின்ற வீரர்களா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கே புத்தூர் முகேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழார் முகேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கச்சுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக போஸ் வயக்காடு பிரதர்ஸ் ஆறுகரை சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசினையும்
பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வம் என்று ஒரே நோக்கத்துடன் பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் தேனூர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு சுந்தரவல்லி அருளோடு RS சிப்பாய் படைத்தளம் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கடுத்தபடியாக வயக்காடு போஸ் விஷ்ணு மூணு மண்டை ஊசி பிரதர் சார்பாக மதுரை மாவட்டம் கோச்சடை ஆர் பிரபு அவரது காலையை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
கடச்சனேந்தல் புரட்டா மணி வேலு நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு பக்கத்துல வந்துருங்க. இப்போ டைம் இல்ல, அறிவிச்ச உடனே பக்கத்துல வந்துடணும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த திருப்புவன மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
அஞ்சூர் நாடு திருப்புவனம் வைகை வடகரை மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மடப்புரம் விலக்கு NVK Spartan சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு
காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட்ட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன,
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தேனூர் கட்டப்புள்ளி கருப்பர் துணையோடு சுந்தரவல்லியம்மன் அருளோடு RS சிப்பாய் படைத்தளம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு. காலையர்களா, பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
இந்த சுற்றில் வெற்றி பெறுவதற்கு வெற்றி பரிசிலை வாரி வழங்கி சிறப்பிக்க இருப்பவர் ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் ஆர் ஆதித்ய சேதுபதி மகாராஜா சார்பாக வெற்றி பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது,
திருப்பவனம் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சில்லு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமயிலும் ஆட்டம். அனே வாழ் ஒரு ஆளு, அனே வாழ் ஒரு ஆளு.
இன்னொரு பிடிச்சா மாடு வெட்டி நிரூபிச்சிருவேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலம் பழனி அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் தேனூர் கட்டப்புள்ளி கருப்பர்துணையோடு சுந்தரவல்லியம்மன் அருளோடு ஆர் எஸ் சிப்பாய் படைத்தளம் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
காலையா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அண்ணே மாட விட்டுருங்க, அண்ணே மாட விட்டுருங்க, சேஃப்டி முக்கியம், பொறுமையா இருங்க.
அடுத்த சுற்றில் சிறு மாற்றம்.
சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் வடகரை விக்கி ஆதிரன் 18ஆங்குடி சோனையன் துணையோடு தொழிலதிபர் மோகித் வருமன் மயுனிகா யாழ் அவரது கரிகாலன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் KMA சிவா குட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு திருப்புவனம்புதூர் KMA சிவாகுடி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடகரை விக்கி ஆதிரன் 18 குடி சோனையா துணையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மவுனிகா யாழ் அவரது கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரு நோக்கத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் KMA சிவாகுட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM Murugan, GM Udaya, GM Veerapandi மற்றும் மகேஸ்வர பிரபு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட.
மேலும் சிறப்பு பரிசாக GM Sagana Nachiyar சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் சதீஷ்குமார் அவரது உப்சி காலையை வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க.
அண்ணே, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கோங்க.
விளத்தூர் பள்ளங்கருப்பணசாமி குழு வாடிவாசல்ல வந்துருங்க. அப்போ எக்காரணத்தை கொண்டு ரெண்டு பேரும் வாழ பிடிச்சிடாதீங்க. அப்போ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிக்கிறார், இறங்கிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு திருப்புவனம்புதூர் KMA சிவாக்குட்டி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிவாக்குட்டி நண்பர்கள் தங்களுக்கான வெற்றி பரிசு வாங்கிட்டு போங்க.